பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 10 மற்றும் 11. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெஸ்ஸியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கின்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நாளில் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ்கிறோமே என்றால் அது நம்மளுடைய திறமை அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கடந்து வந்து நம்மோடு தங்குவதுதான் ஒரு பெரிய பாக்கியமாய் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். எவ்வாறு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுளுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தாரோ, அதே போல் நம்மையே நாம் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் தரக்கூடிய அந்த சந்தோஷமான நற்செய்தியை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சந்தோஷம் தரும் நற்செய்தி என்னவென்று தெரியுமா? நமக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார், உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார், உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார், உங்களுடைய நண்பர்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார், வேலை செய்த இடத்திலுள்ள ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார், உங்களுடைய தாய் தந்தையருக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்காகவும் ஒரு மீட்பர் பிறந்திருக்கின்றார். அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து, அவருடைய பெயர் இம்மானுவேலர், அவருடைய பெயர் அமைதியின் அரசர், அவருடைய பெயர் நம் பரிசுத்தர். எனவே அன்பார்ந்தவர்களே, அந்த நற்செய்தியை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றியையா என்று அவரிடம் நாம் வந்து ஜெபித்து துதிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்த பாதை ஒரு சாதாரண ஒரு பாதை அல்ல. நீங்கள் வாசித்து பாருங்கள், லூக்கா நற்செய்தி முதல் 2 அதிகாரத்தையும் மத்தேயு நற்செய்தியிலும் முதல் 2 அதிகாரத்தையும் வாசித்து பாருங்கள். உங்களுக்கு அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது.
அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் பட்ட பாடுகள் எழுதப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கனவில் அவருக்கு தோன்றி அவரோடு பேசுகின்றார் வானதூதர் வழியாக. உடனடியாக அன்னை மரியாளை கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடுகின்றார். எகிப்திலிருந்து பெத்லகேம் வருகின்றார். மாறி மாறி அவர் அங்கும் இங்குமாக இரவு வேளையிலும் பகல் வேளையிலும் அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு அவர்கள் பட்ட பாடு, அன்பார்ந்தவர்களே, அதை தியானித்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். தன்னுடைய மகன் சிலுவை பாடை அவர் ஏற்றுக்கொள்வார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். எனவேதான் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த பொழுது மனித குலம் மீட்கப்படக்கூடாது என்பதற்காக சாத்தான் எவ்வளவோ வழிகளில் போராடி கொண்டு இருந்தான். ஆனாலும் ஆண்டவருடைய பாதுகாப்பும் தூதர்களுடைய அரவணைப்பும் இருந்தபடியினால் ஏதோ ஒரு மாட்டு தொழுவத்தில் அவருக்கு இடம் கொடுத்தார்கள். அந்த இடத்திலே அவர் பிறந்து வந்தார். ஞானிகள் அங்கு கடந்து வந்தார்கள். இடையர்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. வான தூதர்கள் வானக பேரணி சூழ்ந்திருந்து தூயவர் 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 என்று சொல்லி அவரை துதித்தார்கள். தூய்மையான தெய்வம், தந்தை கடவுளுடைய ஒரே பேரான மகன் மனித குலத்தை மீட்டு ரட்சிக்க இந்த உலகத்தில் கடந்து வந்திருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்திருந்தபடியினால் அவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்து எடுக்கப்பட்ட பிறகு மோட்சத்திற்கு போகும் பொழுது அந்த வானக பேரணியும் அங்கே இருந்த புனிதர்களுடைய கூட்டமும் எழுந்து நின்று அவரை வரவேற்றார்கள். விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணகத்திற்கு கடந்து சென்றார். அதே போல்தான் தந்தை கடவுளால் படைக்கப்பட்டு இந்த உலகத்தில் வாழ நம்மை இங்கு நிலைநிறுத்தி வைத்திருக்கக்கூடிய கடவுளை நோக்கி நாம் செல்லும் பொழுது தடைகளும் பிரச்சனைகளும் வரும். அவற்றையெல்லாம் தாங்கி நாம் செல்லக்கூடிய நேரத்திலே வானக பேரணி நம்மை ஆசீர்வதிப்பார்கள். நமக்காக அவர்கள் தந்தையிடம் பரிந்து பேசுவார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, பாவ காரியங்களை அப்புறப்படுத்திவிட்டு சந்தோஷம் தரும் நற்செய்தியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை மீட்பதற்காக உள்ளார் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், மீகா தீர்க்கதரிசி புத்தகம் 5வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் ஒரு நிகழ்ச்சி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகையும் பிறப்பையும் குறித்து, நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிக சிறியதாய் இருக்கின்றார். ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆள போகிறவர் உன்னிடம் இருந்தே தோன்றுவார். அவர் தோன்றும் வழிமரபும் ஊழி ஊழி காலமாய் உள்ளதாகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் பிறப்பார் என்று முன்னறிவிக்கப்பட்டு இருக்கின்றது.
அநேக இறைவாக்கினர்களுக்கு தெரியும், நீதி தலைவர்களுக்கு தெரியும், அரசர்களுக்கும் தெரியும். ஆனாலும் அவர்கள் அதை பெரியதாக நினைக்கவில்லை. எவ்வாறு அந்த தரிசி நிலத்திலே நோவா பெட்டகத்தை கட்டிக்கொண்டு இருந்த பொழுது எல்லோரும் ஏளனம் செய்தார்களோ, அதே போல் இறைவாக்கினர்களையும் ஏளனம் செய்தார்கள். பாருங்கள், வாக்கு மாறாத தெய்வம், வாக்கு மனு உருவாய் ஆன தெய்வம் அதே பெத்லகேம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தில் நடுநிலையில் இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அவர் பிறந்தார். நம்மை மீட்பதற்காக அவர் கடந்து வந்தார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்த நற்செய்தியை நாம் கேட்க வேண்டும். அவர் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ்ந்தார் என்பதை நாம் அறிந்து இருக்கின்றோம். மார்க்கு நற்செய்தி 1வது அதிகாரம் 15வது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். காலம் நிறைவேறிவிட்டது, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு வார்த்தை. அன்பார்ந்தவர்களே, எனவே காலம் நிறைவேறிவிட்டது. அவருடைய இரண்டாவது வருகைக்கு நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். இறை ஆட்சி, ஆண்டவருடைய அரசாட்சி வரப்போகின்றது. நாம் செய்யக்கூடிய காரியம் மனம் மாறி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு இயேசுவை நம்பி இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் மீட்பு பெற முடியும். அதுதான் நமக்கு சந்தோஷம் தரும் ஒரு நற்செய்தியாக இருக்கும். அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுந்து நின்று, என் மகனே, பரிசுத்தமான மகனே, எனக்காக ஊழியம் செய்து அநேக மக்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்தவனே, என்னுடைய குழந்தைகளை அழகாக வளர்த்து ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து பரிசுத்த வாழ்க்கைக்கு வழிநடத்தியவளே, வழிநடத்தியவனே, நீ வா என்று சொல்லி அவர் எழுந்து நின்று உங்களை அப்படியே கூப்பிடும் பொழுது சந்தோஷம் தரும் ஒரு நற்செய்தி உங்களுடைய உள்ளத்தில் அப்படியே துளிர்விடும். எனவே அன்பார்ந்தவர்களே, இதுவரை நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்திருந்தும் அவரை நோக்கி வராமல் இருக்கலாம். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து இருக்கின்றார். இந்த நாளிலே ஆண்டவரிடம் நாம் கேட்போம். ஆண்டவரே, அந்த சந்தோஷம் தரும் நற்செய்தியை பெற்றிருக்கக்கூடிய நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்வோம் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னோடு இணைந்து சில மணித்துளிகள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தை, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே சந்தோஷம் தரும் நற்செய்தியாக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்து வருகிறார். அவர் இந்த உலகத்தில் இருக்கிறார், இந்த உலகத்தை ஆட்சி செய்ய போகிறார் என்று நாங்கள் கேள்விப்பட்ட உடனே எங்களுக்குள் ஒரு இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி தகப்பனே. தந்தையே, உமது பிள்ளைகளாக நாங்கள் மாற உமோடு இணைந்து இருக்க நீர் எங்களுக்கு தரக்கூடிய அந்த சமாதானத்தையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு ஒரு மீட்பு தேவைப்படுகின்றது.
எனவே தகப்பனே, இறை ஆட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கின்ற வார்த்தையின்படி மனம் மாறி நற்செய்தியை நம்பி உம்மை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இதுவரை நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இனி வாழக்கூடிய வாழ்க்கை பயனுள்ள ஒரு வாழ்க்கையாய் இருக்கவும் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே உம்மை அறிவிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, சந்தோஷமாக வாழ்வோம். சந்தோஷம் தரும் நற்செய்தியை சொந்தமாக்கிக் கொள்வோம். இப்பொழுது இம்மானுவேலர் தரும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.